திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர்
பத்தாம் திருமுறை
பத்தாம் திருமுறையாக திருமூல நாயனார் ஒன்றாம் தந்திரம் இருபத்தி மூணு நடுநிலைமை, நடுவு நிலைமை. இது திருமூலர் அருளி செய்தது. இந்த நடுவு நிலைமையில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். நாலே பாடல்கள் தான் கொடுத்துருக்காரு. அவருடைய இந்த அறிவுரையெல்லாம் கேட்டு பயனடைங்க. இதெல்லாம் தமிழில் தான் இருக்குது. அதிகமான நம்ம படித்தாலே போகிறோம். நல்லா படித்தாலே நமக்கு நல்ல அர்த்தம் புரியும். இதையெல்லாம் படித்து பாடி பலனடைங்க. திருச்சிற்றம்பலம். ஒன்றாம் தந்திரம் இருபத்தி மூணு நடுவு நிலைமை திருமூலர் பத்தாம் திருமுறை.
அருளி செய்த பத்தாம் திருமுறை.
திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது. பன்னிரு திருமுறை. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்க்க வேணாம். எல்லாம் தெரிஞ்சவங்க பார்த்து இதை குறை கூற வேணாம். இது என்னை போல் தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை நல்ல ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆதரவை மென்மேலும் கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாமும் பன்னிரு திருமுறைகள்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குவோம், படிப்போம், பாடுவோம் வாங்க. நடுவு நின்றார்க்கு அன்றி ஞானமும் இல்லை, நடுவு நின்றார்க்கு நரகமும் இல்லை.
இல்லை, நடு நின்றார்க்கு நரகமும் இல்லை.
நடுவு நின்றார் நல்ல தேவரும் ஆவார்.
நடு நின்றார் நல்ல தேவர் ஆவார். நடு நின்றார் வழி நானும் நின்றேனே.
நடுவு நின்றார் வழி நானும் நின்றேனே. நடுவு நின்றான்
என்றார் நல்ல நல்ல கார்முகில் வண்ணன்.
நடுவு நின்றான் நல்ல கார்முகில் வண்ணன். நடுவு நின்றான் நல்ல நான்மறை யோதி.
நடு நின்றார் நல்ல நான்மறை யோகி. நடு நின்றார் சிலர் ஞானிகள் ஆவோர்.
நடுவு நின்றார் சிலர் ஞானிகள் ஆவோர். நடுவு நின்றார் நல்ல நம்பனும் ஆமே.
நடு நின்றார் நல்ல நண்பனும் ஆவோர்.
நடுவு நின்றார் சிலர் ஞானிகள் ஆவார். நடுவு நின்றார் சிலர் தேவரும் ஆவார். நடுவு நின்றார் சிலர் நம்பனும் ஆவார். நடுவு நின்றாரோடு நானும் நின்றேனே.
நண்பனும் ஆவார். திருவோடு நானும் நின்றேனே.
தோன்றிய எல்லாம் துடைப்பன் அவனன்றி ஏன்று நின்றார் என்றும் ஈசன் இணையடி மூன்று நின்றார் முதல்வன் திருநாமத்தை
எல்லாம் துடைப்ப அவனின்றி என்றும் நின்றாரென்று ஈசன் இணையடி மூன்று நின்றார் முதல்வன் நாமத்தை
நான்று நின்றார் நடுகி நின்றாரே.
நான்கு யார் தோன்றிய துணைப்படம்
நடுவு நின்றார்க்கு அன்று ஞானமும் இல்லை, நடுவு நின்றார்க்கு நரகமும் இல்லை, நடுவு நின்றார் நல்ல தேவரும் ஆவார், நடுவு நின்றார் வழி நானும் நின்றேனே. நடுவு நின்றான் நல்ல கார்முகில் வண்ணன், நடுவு நின்றான் நல்ல நான்மறையோதி, நடுவு நின்றார் சிலர் ஞானிகள் ஆவோர், நடுவு நின்றார் நல்ல நம்பனுமாமே. நடுவு நின்றார் சிலர் ஞானிகளாவார், நடுவு நின்றார் சிலர் தேவருமாவார், நடுவு நின்றார் சிலர் நம்பனுமாவார், நடுவு நின்றாரோடு நானும் நின்றேனே. தோன்றிய எல்லாம் துடைப்பன அவனின்றி, தோன்றிய எல்லாம் துடைப்பன் அவனன்றி, ஏன்று நின்றார் என்றும் ஈசன் இணையடி, மூன்று நின்றார் முதல்வன் திருநாமத்தை.
முதல்வன் நாமத்தை நான்று நின்றார்
நான்று நின்றார் நடுவாகி நின்றாரே.
நடுவாகி
எவ்வளோ அருமையாக நாலே பாடல்ல சொல்லியிருக்கார் பாருங்க. தோன்றிய எல்லாம் துடைப்பன் அவனன்றி ஏன்று நின்றார் என்றும் ஈசன் இணையடி, மூன்று நின்றார் முதல்வன் திருநாமத்தை, நான்கு நின்றார் நடுவாகி நின்றாரே.
ஈசன் இணையடி நின்றார் முதல் நான்கு நின்றார் நின்றாரே.
அருமையான இந்த பாடல்லாம் பாடுங்க.
படுங்கடி
பாட பாட நமக்கு அறிவுத்திறன் வரும். ஏன்னா திருமூல நாயனார் மூவாயிரம் ஆண்டு காலம் வாழ்ந்தார், மூவாயிரம் பாடல்களை கொடுத்தாரு அப்படின்னுட்டு போட்டிருக்குது வரலாறுல.
வரலாறு புராணம்.
நாம் பார்க்கல, கேட்கல, வரலாறை தான் நம்ம படிக்கிறோம். நல்ல நூல்களை படிக்கணும் இல்லையா? நல்ல நூல்களை படிக்கிறதுனால நம்மளுக்கு அறிவுத்திறனும் ஞாபக சக்தியும் பெருகும். இதையெல்லாம் படிங்க, கேளுங்க, ஞானம் பெருகும். படிக்க படிக்க தான் நம்மளுக்கு அறிவு வளரும். அறிவு நம்ம படிக்காமல் இருந்தால் அப்படியே தான் இருக்கும். படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். காலம் பூரா நம்ம படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். படிப்பினை தான் நம்மளுக்கு அறிவுத்திறனை வளர்க்கும். ஒவ்வொரு நாளும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஒவ்வொன்றும் ஒரு நாள் நடக்கிற மாதிரி இன்னொரு நாள் கிடையாது. ஆகையினால அருமையாக திருமூலர் அருளி செய்த பத்தாம் திருமுறையை அனுபவிங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.